கௌரவர்கள் அமைத்த கருட வியூகத்திற்கு எதிராக பாண்டவர்கள் அமைத்த இந்த அர்த்த சந்திர வியூகத்தின் சிறப்புகள் பற்றி தெரியுமா உங்களுக்கு?
இந்த வியூகமானது அரை சந்திரன் வடிவில் சற்று பின்னோக்கி இருக்கும். சுற்றிலும் படை வீரர்கள் அணிவகுத்து நிற்பர். குருக்ஷேத்திர போரில் இது முக்கியமான வியூகமாகும்.
திருஷ்டத்யுமன் ஆலோசனைப்படி அர்ஜுனன் தலைமை தாங்க இந்த வியூகம் நகர வலது பக்கம் பீமனும் இடது பக்கம் அபிமன்யுவும் மையத்தில் திரௌபதியின் 5 புதல்வர்களோடு படைப்போரில் நகர்கிறது.
இந்த வியூகத்தின் சிறப்பு யாதெனில், அரை சந்திரன் போன்று அமைந்திருக்கும் தாக்குதல் செய்யும் எதிரி நடுப்பகுதிக்கு வந்ததும் வலது பக்கமும் இடது பக்கமும் உள்ள வீரர்கள் எதிரியை தனிமைப்படுத்தி தாக்குதல் நடத்தவும் எதிரியை குழப்பத்தில் ஆழ்த்தவும் பயன்படுகிறது.
இந்த வியூகத்தில் உள்ள மேற்கொண்ட சிறப்புகள் என்னவென்றால், தற்காப்புக்கும் சூழ்ச்சி தாக்குதலுக்கும் எதிரியின் முன்னேற்றத்தை கட்டுப்படுத்தவும் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றனர்.
இதுபோன்ற சுவாரஸ்யமான கதைகள் தகவல்களுக்கு Aaron's Archive என்ற என்னுடைய பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யவும்.